உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அடுத்ததாக Villupuram தொகுதி அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது என்று தகவல் வந்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் அங்கு வாக்குப்பதிவு என்பது எழுபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வாக்குப்பதிவு ஆகியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் என்ன என்பது என்று பார்த்தால், இந்த தொகுதியில் திமுக கூட்டணியின் சார்பில் விசிகாவில் சிட்டிங் எம்பியான ரவிக்குமார் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆனால் கடந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார், இந்த முறை பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இது நாங்கள் பானை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், எங்கள் சொந்த சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று விடுதலை சிறுத்தைகள் அடம்பிடித்து கேட்டதனால் ஸ்டாலின் கொடுத்தார். கடந்த முறை உதயசூரியனில் லாவகமாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் ரவிக்குமார். இந்த முறை பானை சின்னத்தில் போட்டியிடுவதனால் இந்த பானை சின்னம் என்பது இந்த விசிகாவின் சின்னமாகவும் பறையர் சமுதாயத்திற்கு உட்பட்ட சின்னமாகவும் அந்த தொகுதியில் பார்க்கப்பட்டுள்ளது. இதற்கடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அங்கு போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு அந்த மாம்பழம் சின்னம் என்பது இது வன்னியருக்கான சின்னமாக அந்த தொகுதியில் பார்க்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த தொகுதி என்பது டாக்டர் ராமதாஸின் சொந்த தொகுதி. அவர் இங்கு விடாப்பிடியாக சொந்த தொகுதியில் தனது பலத்தை நிரூபித்தே காட்டியே ஆக வேண்டும் என்று பாஜகவையெல்லாம் கடந்து அவர் பெரிய வேலையை இந்த தொகுதியில் செய்திருந்தார். அதையெல்லாம் என்னதான் செய்தாலுமே கூட இங்கு சின்னம் என்பது பறையர் சமுதாயத்திற்கான பானை சின்னமும் வன்னியர் சமுதாயத்திற்கான மாம்பழ சின்னமும் சமுதாய வாக்குகளாகத்தான் அது பார்க்கப்பட்டது. இந்த தொகுதியை பொறுத்தவரை பெரும்பான்மையாக இரண்டு சமூகங்கள் இருந்தாலுமே கூட அந்த சமூகங்களின் மொத்த வாக்குகளும் அந்தந்த சின்னங்களுக்கு கிடைத்ததா என்று பார்த்தால் இல்லை, அது பரவலாகத்தான் கிடைத்திருக்கிறதாக தகவல்கள் வருகிறது. இதில் தான் ஜாக்பாட் அடித்தது அதிமுகவிற்கு. இந்த தொகுதி திமுகவிற்காக அமைச்சர் பொன்முடி வேலை பார்த்தார். அவரை பொறுத்தவரை இந்த தேர்தல் களம் கண்ட பொழுது அவருக்கான சோதனைகள் பலவாறாக இருந்தது. அமைச்சராக இல்லாத போதுதான் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரத்தின் இடையில்தான் அவர் அமைச்சராக்கப்பட்டார். இருந்தாலும் அவருக்கான பயம் என்பது தொட்டி கொண்டுதான் இருக்கிறது. அதைவிட மேலாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் அவரது மகனுக்கு திமுக தலைமை மீண்டும் சீட் கொடுக்கவில்லை. அது அவருக்கு ஏற்பட்ட இழுக்காக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் துரைமுருகன் அவரது மகனுக்கு மீண்டும் வாங்கிவிட்டார், இவர் இவர் மகனுக்கு வாங்க முடியவில்லை. இது அவர்களுக்காகட்டும் அவரது தொண்டர்களுக்கும் ஒரு மனத்தொய்வை ஏற்படுத்தியிருந்தது. அதனால் பொன்முடியை பொறுத்தவரை இந்த தொகுதியில் பட்டும் படாமல் தான் வேலை செய்து வந்தார். இந்த தொகுதியில் cv shanmugam இந்த தொகுதியில் அனைத்து சமுதாய மக்களும் பொதுவாக பார்க்கக்கூடிய சின்னமாக இரட்டை இலை மாறி இருக்கிறது. இங்கு பொன்முடியும் வீழ்த்தியாக வேண்டும், விடுதலை சிறுத்தைகளையும் வீழ்த்தியாக வேண்டும், தான் யார் என்பதை நிரூபித்தே ஆக வேண்டும் என்று cv shanmugam வேட்பாளருக்காக உழைத்த உழைப்பு என்பது மிகப்பெரிய உழைப்பு. அதெல்லாம் இப்பொழுது இரட்டை இலைக்கு சாதகமாக மாறியிருக்கிறது. வன்னியர் வாக்குகளை ஐம்பது சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியிருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத வாக்குகள் என்பது அது விசிகாவின் பானை சின்னத்திற்கு போவதற்கு வாய்ப்பே இல்லை. அது திமுகவின் சின்னமாக உதயசூரியனில் நின்றிருந்தால் அதெல்லாம் கிடைத்திருக்கும். அதனால் அந்த வாக்குகள் அனைத்தும் இரட்டை இலைக்குத்தான் சென்றிருக்கிறது. அதுவும் இல்லாமல் இரண்டு சண்முகம் தாண்டி இருக்கக்கூடிய பொதுவான மக்கள் அனைவரும் இரட்டை இலையை பொதுவான சின்னமாகவும் இரட்டை இலை வேட்பாளரை பொதுவான வேட்பாளராகவும் பார்க்கப்பட்டதனால் விழுப்புரத்தில் அதிமுக தான் வெல்லப்போகிறது. பானை சின்னத்தை தேர்ந்தெடுத்ததனால் மட்டும் இந்த தொகுதியை இழக்கப் போகிறது விடுதலை சிறுத்தைகள். அவர்களது உண்மையான பலம் என்ன என்பதை இப்பொழுது அவர்கள் பார்த்து கொள்ளப் போகிறார்கள் என்றதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. அதிமுகவிற்கு அல்வா சாப்பிடுவது போல் இந்த தொகுதியை விடுதலை சிறுத்தைகளின் திருமா விட்டு கொடுத்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அவர் கட்சியை வளர்ப்பதற்காக ஒரு எம்பியை பலிகாடாகி இருக்கிறார் என்பதுதான் விழுப்புரத்தில் உண்மையான கள நிலவரமாக இருக்கப் போகிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.